அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு அமிர்தகலசநாதர் திருக்கோவில், சாக்கோட்டை. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 131வது தேவாரத்தலம் ஆகும். இறைவன் திருப்பெயர் அமிர்தகலசநாதர், இறைவியார் திருப்பெயர் அமிர்தவள்ளி. தலமரம் வன்னி, தீர்த்தம் நால்வேத தீர்த்தம். வழிபட்டோர் சாக்கிய நாயனார், பிரம்மா. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சாக்கிய நாயனார் வழிபட்ட தலமாதலால் சாக்கோட்டை எனப்பட்டது. உலகம் அழியும் காலத்தில் உயிர்கள் அடங்கிய கலசம் இங்கு தங்கியது என்றும் அதனால் இத்தலம் கலயநல்லூர் ஆனது என்றும் தலப்புராணம் கூறுகிறது. பிரம்மா இத்தல இறைவனை வழிபட்டுள்ளார். அம்மனின் தவத்தை மெச்சிய இறைவன் அவளுக்கு வரம் கொடுத்து திருமணம் செய்து கொண்ட தலம். அம்மன் தவம் செய்யும் காட்சியை புடைப்பு சிற்பமாக உள்ளது. விசேஷமான தட்சணாமூர்த்தி உள்ளார். லிங்கோத்பவர் பச்சை கல்லால் ஆனவர். அர்த்தநாரீஸ்வரர் தனது வலது காலை ஓய்வாக நிறுத்தியுள்ளார். அம்மன் அமிர்தவள்ளி இறைவனை நோக்கி நின்று திரும்பியுள்ள காட்சி சிறப்பு. இது ஒரு கிழக்கு நோக்கிய கோவில். முதலில் நம்மை வரவேற்பது மதிர்ச்சுவருடன் உள்ள ஒரு பெரிய நுழைவு வாயில். நுழைவு வாயில் மேற்புறம் அமர்ந்த நிலையில் சிவன், பார்வதி, அவர்களுக்கு இருபுறமும் நின்ற நிலையில் விநாயகரும் முருகரும் சுதை வடிவில் காட்சி தருகின்றனர். அதனை கடந்து உள்ளே சென்றால் மூன்று நிலை ராஜகோபுரம் உள்ளது. நுழைவு வாயிலுக்கும் மூன்று நிலை ராஜகோபுரத்திற்கும் இடையில் நந்தி மண்டபம் உள்ளது. உள்ளே கருவறையில் இறைவன் லிங்க உருவில் கிழக்கு நோக்கி அருட்காட்சி தருகிறார். கோஷ்டமூர்த்திகளான தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகியோர் காட்சி தருகின்றனர். அம்பாள் கோவில் தெற்கு நோக்கி உள்ளது. ஒரே கல்லில் புடைப்பு சிற்பமாக உள்ள சப்தமாதாக்கள் சிற்பங்கள் பார்த்து ரசிக்கத்தக்கது. நவகிரக சன்னதியும் உள்ளது. இங்குள்ள தட்சணாமூர்த்தி சிற்பம் சற்று வித்தியாசமாக காணப்படுகிறது. இத்திருமேனி வலது மேற்கையில் ருத்ராட்ச மாலையும், இடது மேற்கையில் அக்னியும், வலக்கையில் சின் முத்திரையும், இடக்கையில் சுவடியும், தலைமுடி சூரிய பிரபை போலவும் அமைப்புடையதாக விளங்குகிறது. இடது காலை மடித்து வைத்துக்கொண்டு வலது காலை முயலகன் மீது வைத்தபடி காட்சி தருகிறார். இங்குள்ள லிங்கோத்பவர் சிற்பம் பச்சை மரகத கல்லால் ஆனது. தபஸ்வியம்மனின் புடைப்பு சிற்பம் மிகவும் அழகானது. வலக்கால் தரையில் ஊன்றி இடக்காலை வலது தொடையில் பொருந்த மடக்கி மேல் நோக்கிய நின்ற நிலையில் வைத்து வலக்கரம் உச்சி மீது உள்ளங்கை கவித்து வைத்து இடக்கரம் வயிற்றின் கீழ் அங்கை மேல் நோக்கி வைத்து தவம் செய்கின்ற கோலத்தில் அமர்ந்துள்ளது. இத்தலத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் புடைப்பு சிற்பமும் பார்த்து ரசிக்க வேண்டிய ஒன்று. அம்மன் அமிர்தவள்ளி இறைவனை நோக்கி நின்று திரும்பியுள்ள காட்சி சிறப்பு. வேண்டியதையெல்லாம் கொடுக்கும் இறைவன். சஷ்டியப்த பூர்த்தி, பிரேமரத சாந்தி மற்றும் சதாபிஷேகம் ஆகியவை செய்து கொள்ள இத்தலம் ஒரு சிறந்த தலமாக விளங்குகிறது. அருள்மிகு அமிர்த கலசநாதர் திருக்கோவில், சாக்கோட்டை. கும்பகோணம் நீடாமங்கலம் சாலையில் கும்பகோணத்தில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் சாக்கோட்டை என்ற இடத்தில் இத்தலம் இருக்கிறது. சாலை ஓரத்திலேயே கோவில் உள்ளது. ஊர் மக்கள் இத்தலத்தை கோட்டை சிவன் கோயில் என்று அழைக்கிறார்கள். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை.